அனைவருக்கும் வணக்கம். லோகமான்ய திலகர், அதாவது நமக்கு தெரிஞ்ச பாலகங்காதர திலகர், அவருடைய சில பக்கங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பாலகங்காதர திலகர் உயர்நிலை கல்வியில் சிறந்த மதிப்பெண் வாங்குறாரு கணிதத்தில். அடுத்ததாக கல்லூரி படிப்பு சேருவதற்காக விண்ணப்பிக்கிறாரு. அப்படி விண்ணப்பிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய முதல்வரும் ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து கணிதத்தில் நல்ல மதிப்பெண் பெற்றிருக்க, அப்போது நீ கணிதத்தை தேர்வு செஞ்சு படித்த அப்படின்னா நல்ல மதிப்பெண் பெற்று உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை கணிதத்தில் அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு நம்மளா இருந்தால் என்ன சொல்லுவோம், எனக்கு பிடிச்சது தான் நான் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பாலகங்காதர திலகர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய நாடு அடிமைப்பட்டு கிடக்கு, நிறைய மக்கள் சட்டமல்லாத செயல்களுக்கு சிறையில் அடைக்கப்படுறாங்க, அதனால் அவங்களுக்காக நான் வாதாடுறதுக்கு நான் வழக்கறிஞராக மாறி அவங்கள வெளியில் கொண்டு வரணும். நமக்காக ஒருத்தவங்க வழக்கறிஞராக இருக்கிறாங்க அப்படின்னும் போது நிறைய மக்கள் வந்து போராட்டத்தில் குதிப்பாங்க. அப்போ இந்தியா விரைவில் வெற்றியடையும், விடுதலை பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னார் பாலகங்காதர திலகர். நன்றி, வணக்கம்.